Friends, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எங்கள் ரூமில் ஏதாவது ஸ்பெஷலாக சமைப்போம். நேற்று நைட்லேருந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், என்ன சமைக்கலான்னு தெரியாமல் வண்டி எடுத்துகிட்டு போவோம், எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் ரூம்லேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும் தமாம் சென்ட்ரல் மார்க்கெட்டு. நேற்றே பிளான் பண்ண மாதிரி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிகிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தா செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே உள்ள சவுதி கவர்மெண்ட்டு இந்த செடிகள்லாம் கண்ணு கருத்தமாக பார்த்துக்கும். சிக்னலில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதோட சிக்னல் விழுந்துருச்சு. நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் மறுபடியும். இன்றைக்கி நல்ல வெயில், வெயிலை பார்த்தா வேலை நடக்குமான்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தோம். ரெண்டு சிக்னல் தாண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே தம்மாம் சென்ட்ரல் மார்க்கெட்டை நாங்கள் வந்து அடைஞ்சிட்டோம். லெஃப்ட் சைடில் இருக்கிறதுனால நேராக போய் யூட்டன் பண்ணி மறுபடியும் திரும்ப ரைட் சைடில் போகணும். நாங்கள் எல்லாம் ஹவுஸ் டிரைவர் தான். வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்கும். அந்த ஃப்ரீ டைமை நாங்கள் இப்படி யூஸ் பண்ணிப்போம். மற்றபடி இதை லீவில் சேர்த்துக்க முடியாது. கேட் நம்பர் ஃபைவ் வழியாக நாங்கள் உள்ளே பூந்தோம். பூந்த உடனேயே சரியான டிராஃபிக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லாருமே காய்கறி மார்க்கெட்டுக்கு காலையிலே கிளம்பி வந்திருக்காங்க. வெஜிடபிள் மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷு, மீட்டு, மற்றபடி எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும். சமைக்கிற பொருள் எல்லாமே, ஆடு மாடு கோழியோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். நாங்களும் வண்டியை போய் பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் என்ட்ரி போட்ட இடம் வெஜிடபிள் சைடு. வெஜிடபிள்லாம் இருக்கா ஐயான்னு ஐயா கிட்ட கேட்க, ஐயா எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரி முதல்ல ஒரு கோழி வாங்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல. மறுபடியும் ஒரு கோழி வாங்க நாங்கள் கிளம்புனோம். எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க தான். என்ன அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் இங்கே நிறையா இருக்கும். எந்த கடையில் கோழி வாங்கணும்னு தெரியாமல் அலைஞ்சிட்டு இருந்தோம். போகிற வழியில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வாங்கலை நாங்கள், ஏன்னா எங்ககிட்ட இருக்குது. தமாமில் யாராவது இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வரதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. புதுசாக பழசான்னு பார்த்து வாங்கிறதுக்குள்ளே பிலிப்பைன்ஸ் நாட்டுக்காரங்க அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான டைம் என்னென்னா சனிக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக பெஸ்ட்டாக எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து நல்லபடியாக வாங்கிட்டு போகலாம். நாங்கள் அப்படியே அந்த மீன் விற்கிற சைடு வழியாக போனோம். கூறு பத்து ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு பிளேட்டில் போட்டு நண்டு, எறா, மீன் இந்த மாதிரி நிறையா விஷயம் வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய மீனை கூட துண்டு போட்டு அதை ஒரு பிளேட்டில் வச்சு அதுவும் பத்து ரியால் அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் பழசாக இருந்ததுனால நாங்கள் எதையுமே வாங்கலை. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நிறையா ஃபேமிலி, நிறையா பேச்சுலர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க இங்கே வேலை பார்த்து சமைச்சு சாப்பிட்ற இருக்கிறவங்களா இருக்கிறதுனால அதிகமாக வந்து இங்கே ஜாமான் வாங்கிட்டு ஃபிஷ்ஷு, மீட்டு அந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. சாதாரண நாளை விட இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சரியான கூட்டம். சரி என்ன பண்ணுறது, போட்ட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுமே அப்படின்னு சொல்லி நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்து கடைசியாக ஒரு கடையை கண்டுபிடிச்சாச்சு. எங்களோட அந்த ஐ ஐயா ஏற்கனவே இங்கே சிக்கன் வாங்கியிருக்கேன், இங்கே நல்லாயிருக்கும், இங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போனார். போய் நாங்கள் எல்லா சிக்கனையும் பார்த்துட்டு இருந்தோம், எது எது எத்தனை எத்தனை கிராமில் இருக்குன்னு. கடைசியாக ஆயிரத்தி நூறு கிராமில் ஒரு சிக்கன் வாங்கினோம். இங்கெல்லாம் சிக்கன் இப்படி தான் வந்து ஒரு பேக்கெட்டில் அடைச்சி, ஃப்ரெஷ்ஷு தான், ஆனால் இந்த மாதிரி பாக்கெட்டில் அடைச்சி இப்படி வச்சுருவாங்க. அவரும் அந்த கோழியை எடுத்துகிட்டு போய் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ரிமூவ் the ஸ்கின்னு ஐயா சொல்ல அவரும் அதை ரிமூவ் பண்ணிட்டார். எங்களுக்கு இந்த ஸ்கின்னோட சாப்பிட்றது பிடிக்காது. சில பேர் நல்லா அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நாட்டுக்காரங்கள்லாம் இந்த தோலோட இந்த கோழியை சாப்பிட தான் விரும்புவாங்க. நாங்கள் ரூமில் நாலு பேருங்கிறதுனால இந்த ஒரு சிக்கன் போதும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும் வாங்கிக்கிட்டோம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ண சொல்லிட்டோம். அவரை கட் பண்ணிட்டார். இங்கே கோழி கடைன்னு போனால் இந்த மாதிரி கோழி, இந்த மாதிரி வந்து ரெக்கையை வந்து தனியாக, அதாவது விங்ஸ் விங்ஸ் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கலாம். அவரும் சிக்கனை ஒரு பேக்கெட்டில் போட்டு எங்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. நாங்களும் அதை வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த ஒரு கோழியோட விலை நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றம்பது ரூபா வரும். இந்த நாட்டு பணத்துக்கு வந்து பதினேழு ரியாலு. நாங்களும் காசெல்லாம் கொடுத்துட்டு வெளியில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். வெளியில் நடக்க போனால் இவ்வளோ பெரிய மீன்லாம் இங்கே இருக்கே பாருங்கள். ஐயா சொன்னார், ஏதாவது மீன் வாங்கிட்டு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே பார்க்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் என்ன மீன் வாங்கலாம்னு சொல்லி. நம்ம நாட்டில் கூட இவ்வளோ மீனை ஒரே இடத்துல பார்க்க முடியாது. இங்கே வந்து எல்லா வகையான மீனும் இருக்கும். மீனுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். பத்து ரியால்லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூற்றம்பது ரியால் வரையும் கிலோ அந்த அந்த அளவுக்கு வரையும் விற்கும். என்ன தான் நம்மெல்லாம் கடலோரமாக இருந்தாலும் இந்த மாதிரி மீன்லாம் இங்கே வந்தால் தான் சாப்பிட முடியுது. எந்த பக்கம் திரும்பினாலும் பேரம் பேசுகிறது, புது மீனான்னு கேட்குறது, இதே சவுண்டு தான் அந்த மார்க்கெட் ஃபுல்லாக. கடைசியாக ஒரு கடையை கண்டுபிடிச்சி அந்த கடையில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எங்களோட அந்த ஐயாவுக்கு அதில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. இது பழசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி வாங்க ஐயா வேறு கடையில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்க்குறவர் ஒரு பிளேட்டை எடுத்து வச்சு மீனை போடுறதுக்கு ரெடியாக இருக்கார். ஒரு எக்ஸ்ட்ரா கூட ஒரு மீன் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம். நின்று பார்த்துக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, எவ்வளோ நேரம் இப்படியே பார்த்துட்டு இருக்கிறதுன்னு ஐயாவை நான் கேட்க அவரும் என்னை பார்த்து சிரிச்சுட்டு சரி வா அடுத்த கடையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே போய் பார்த்தாலும் பழைய மீனாக இருந்துச்சு. இறால் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால இறாலை நாங்கள் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஐயா கிட்டே கேட்கும்போது அவரும் சரி இறாலே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு போனால் கடைசியாக ஒரு இடத்துல இருந்துச்சு.
இவர்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம், நல்லதாக இருக்கா அப்படின்னு சொல்லி.
ஆனால் அப்படி ஒன்றும் நல்லா இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு மறுபடியும் வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம்.
இது எல்லாமே பத்து ரியால், அதாவது நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான் இந்த பிளேட்டில் போட்டு விற்கிறது எல்லாமே. அதனால தான் இங்கே கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது பாருங்கள். நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த கடையில் ஓரளவுக்கு ரொம்ப புதுசுலாம் கிடையாது, எல்லாமே பழசாக தான் இருந்துச்சு. மறுபடியும் நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சின்ன சின்ன மீன், என்ன பேருன்னே தெரியாத மீன்லாம் இங்கே இருக்குது. இந்த கடலோரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். இது என்னன்னு பாருங்கள், இது வந்து மட்டி ஆக்சுவலி. அங்கே நடிக்கிற சவுதிக்காரர் எங்கள் ஐயா கிட்ட கையில் கொடுத்து, இந்தா இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னார். எனக்கு எதுக்கு ஐயா இதுன்னு சொல்லி ஐயாவும் போட்டு அவர்கிட்ட ஒரு சலாமை போட்டு அப்படியே கிளம்பிட்டார். என்னய்யா இப்படியே சுற்றிட்டு இருந்தால் எப்போ தான் ஐயா வாங்குறதுன்னு ஐயாவை நான் கேட்க, அவரும் சரி வா இந்த தடவை கண்டிப்பாக போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனார். சரி இனிமேல் வேலைக்கு ஆகாது நம்ம கிளம்பலான்னு சொல்லி கிளம்பும் போது தான் இந்த கடை கண்ணில் பட்டுச்சு. சரி ஓகே, ஒரு இறால் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அந்த ஒரு பிளேட் இறாலை மட்டும் நாங்கள் வாங்கிட்டோம். என்ன பையா ஒரு பிளேட் இறாலை இப்படி நசுக்கி பிளேட்டை நசுக்கி இப்படி கம்மியாக தான் இருக்குது, அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுன்னு சொன்னோம். உடனே அவர் கொஞ்சோண்டு எடுத்து போட்டார். எங்கே போனாலும் இந்த பேரம் பேசுகிற பழக்கம் மட்டும் நம்மளை விட்டு போக மாட்டேங்குது. ஒரு கீஸில் போடாத ரெண்டு கீஸில் போடுன்னு சொல்லி அதோட ரெண்டாவது கீஸில் போட்டு, ஏன்னா வண்டியில் தண்ணி ஊற்றி இது வந்து அப்படியே ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். அதோட அவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். தம்மாம் சரௌண்டிங்கில் உள்ளவங்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை மட்டும் வந்துடாதீங்க, மற்ற நாளில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேயே ஏலம் விடுவாங்க, எல்லா வகையான மீனும் பெரிய பெரிய மீன் எல்லாம் ஏலம் விடுவாங்க. அது அந்த பக்கம் இன்னொரு சைடு இருக்குது இதுக்கு. அந்த சைடு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே ஏலத்தில் மீன் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. பாய்.